Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் பல்வேறு முருகன் ஆலயங்களிலும் அறுபடை வீடுகளிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது, கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் பல அன்பர்கள் வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னன்னா, நேரலையாக லைவாக எப்படி வந்து திருக்கல்யாண வைபவத்தை பார்ப்பது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எப்படி நீங்களே யூடியூப்ல லிங்கை தேடுறதுன்ற தகவலையும் ஒரு சில சேனல்ஸில் லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுற சேனல்ஸுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஜஸ்ட் நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் டேப்பில் Kandha Sasti Thirukalyanam live twenty twenty five அப்படின்னு போட்டிங்கனாலே வந்து நேரடியாக திருக்கல்யாண வைபவ நிகழ்வுகளை வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி தரிசனம் செய்யலாம். நீங்களும் திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளிக்கலாம். லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதி டிவி தமிழில் வந்து திருக்கல்யாணம் பல்வேறு கோவில்களிலிருந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வராங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு சேனலாக கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஹோம் செக்ஷனுக்கு போயிடுங்க. ஹோம் செக்ஷனில் சில நேரம் இந்த மாதிரி லைவ் லிங்க் வந்து உங்களுக்கு பப்ளிஷ் ஆகும். அப்படி இல்லைன்னா லைவ்ன்ற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் லைவாக வந்து பார்க்கலாம். அதே போல் இன்னொரு சேனல், இது வந்து இதயம் டிவி, இதுலேயும் வந்து நேரடியாக வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க. அடுத்து கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்டு, இதில் வந்து பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியுடைய திருக்கல்யாண வைபவத்தை வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஆலயம் மகிமை டிவி, இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் வந்து நம்ம ஒரு நாலு சேனல்ஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த சேனல்ஸே வந்து உங்களுக்கு போதும். முருகன் ஆலயத்தில் நடைபெறும் திருக்கல்யாண வைபவத்தை நீங்கள் நேரடியாக தரிசனம் செய்கிறதுக்கு லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.